மக்களே, நான் உங்கள் விஷால். நம்ம இந்தியா வந்து கூகுள்ல ஒரு விஷயத்துல வந்து டாப்ல இருக்குங்க. ஆனா சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்க, அவமானப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, கூகுள்ல போய் most country dangerous country of woman சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க, நம்மளோட இந்தியா தான் மொத இடத்துல வந்து நிற்கும். ஒரு நாளாவது நியூஸ்ல வந்து பெண்கள் கற்பழிப்பு இல்லாம ஒரு நியூஸ் என்னைக்காவது வந்திருக்கா? இல்ல, எல்லா நாளுமே இந்த நியூஸ் வரதான் செய்யுது. இத என்ன சொல்லனே தெரியல. என்னை பொறுத்தவரை இந்தியா இதுவரை சுதந்திரமே வாங்கல. என்னைக்கு ஒரு பெண் வந்து ரோட்ல நடந்து போக தனி உரிமை இருக்கோ அன்னைக்கு தான் சுதந்திரம். என்னைக்கு அதாவது என்னைக்கு ஒரு நாள் வந்து எந்த பெண்ணும் கற்ப கற்பழிக்காம இருக்காங்களோ அன்னைக்கு சுதந்திரம் இந்தியாவுக்கு. உண்மையாவே ரொம்ப அவமானமா இருக்கு. கூகுள்ல நேற்று ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொன்னான், போய் சர்ச் பண்ணி பார்த்தா நம்ம இந்தியா தான் மொத இடத்துல இருக்கு. வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.